ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாத்துக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா 2024 நம்ம வந்து வெற்றிகரமாக நம்ம வீட்லேயும் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிருக்கோங்க. ரொம்ப வருஷம் ஆசைப்பட்டு இந்த வருஷம் தான் அது நிறைவேறிச்சு. ஸோ இந்த வருஷம் பொங்கல் வச்சிட்டோம். ஸோ பார்த்திங்க அப்படின்னாச்சுன்னா ராத்திரியோட ராத்திரியாக வந்து மொட்டை மாடியில் நம்ம கார்டனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணி கோலம்லாம் போட்டு ஒய்ஃபும் ஜெருஷும் வந்து நைட்டு வந்து பொங்கல் வைக்கிற இடத்துல வந்து ஒரு தனி கோலம் போட்டாங்க. ஸோ அந்த கோலத்தை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ராத்திரி செம குளிர், ஆனாலும் வந்து ஒய்ஃபும் ஜெருஷும் வந்து ஃபுல்லாக இது பண்ணாங்க. ஆக்சுவலாக ஒய்ஃப் வந்து முதல்ல ஒரு கோலம் போட்டாங்க. ஆனால் வந்து ஜெருஷும் அவனோட ஃப்ரெண்டும் அதுக்கு மேலே வந்து அவங்களோட கொஞ்சம் ஆர்ட் ஒர்க்கை காமிச்சாங்க. ஸோ அதனால் இப்போ மறுபடியும் அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து ஒரு அவுட்லைன் போடுறது போல் ஆயிடுச்சு. ஸோ ஒய்ஃபை வந்து அதை தான் மறுபடியும் இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கோலம் வந்து இது வந்து மொட்டை மாடியில் நம்ம போட்டிருக்க காலம். இந்த இடத்துல தான் வந்து நம்ம வந்து பொங்கல் வைக்க போகிறோம்.
ம் ம்.
ஸோ அடுத்தால வந்து நம்ம வந்து கீழே போயிட்டு நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸில் ஒரு கோலம் போடலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸில் கேட்டுக்கு வெளியில் போட்டிருக்கிற கோலம். 2 மயில், அதுக்கு மேலே பொங்கல் பானை வச்சுருக்கிறது போல் வந்து ஒய்ஃப் வந்து கோலம் போட்டுட்ருக்காங்க. ஸோ இதுலேயும் ஜெருஷோட கைவண்ணம் நிறையா இருக்குது. ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அவனுக்கு இந்த கோலம் போடுறது, பார்க்குறது, இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. என்ன ஒன்று முக்கியமாக இந்த வருஷம் வந்து நம்ம பொங்கல் கண்டிப்பாக வைக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணது காரணமே ஜெருஷ் தான். ஏன்னா அவனுக்கு வந்து நம்மளோட தமிழ் அந்த பாரம்பரியத்தில் நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து அவனுக்கு சொல்லிக் கொடுக்கணும். என்னங்கிறது அவனை வந்து இந்த சின்ன வயசுலேயே அவனுக்கு வந்து அந்த அவனோட மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான் அந்த முக்கியமாக அந்த பொங்கலே வச்சோம். ஏன்னா இதெல்லாம் அவனுக்கு வச்சாச்சுன்னா இது வந்து அவனுக்கு லைஃப் லாங் வந்து அது வந்து ஒரு நினைவில் இருந்துகிட்டே இருக்கும். அவனும் பெருசாக வளர்ந்த பிறகு அந்த இதை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு அதை அவன் கொண்டு போவான். அவனோட வரும் ஜென்ரேஷனுக்கும் வந்து அவன் கண்டிப்பாக அதை சொல்லிக் கொடுப்பான். ஸோ இப்போ மாடியில் நம்ம இப்போ மார்னிங் வந்து பொங்கல் வைக்கிறதுக்காக வச்சுருக்கிற செட்டப் தான். ஸோ பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டரில் தான் இந்த தடவை நம்ம குக் பண்ண போகிறோம். நம்ம விறகடுப்பு எதுவுமே ரெடி பண்ணல. ஏன்னா வந்து லாஸ்ட் மினிட்ல பிளான் பண்ணனால வந்து நைட்டு போயிட்டு ஒரு பானை மட்டும் வாங்கிட்டு வந்தோம். ஸோ ஒரு 3 கரும்பு, அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து பனங்கிழங்கு வந்து நம்ம வாங்கியிருந்தோம். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது, அதனால் வாங்கியிருந்தோம். அது இல்லாமல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 தேங்காய் நம்ம தென்னை மரத்துலேருந்து அறுவடையானது நம்ம வீட்டில். அது இல்லாமல் கொஞ்சம் வெத்தலை ப்ளஸ் வந்து ஒரு 4-5 வெண்டைக்காய் தான் இப்போதைக்கு இருந்துச்சு. ஸோ அதை வந்து அதில் வச்சுருக்கோம். அதே போல் கொஞ்சம் மஞ்சள் கொத்து வந்து வாங்கி நம்ம ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ பானை வந்து ரொம்ப டெக்கரேட் பண்ணல. ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட்டு நம்ம வைக்க நேரம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அதுக்கு சந்தனம் போட்டு இதெல்லாம் வைக்கணும்னு கூட எங்களுக்கு டக்குன்னு வந்து இதில் வாங்கி வச்சுருந்தேன். ஆனால் எதுவுமே அந்த காலையில் வைக்கிறதுக்கு இதாகலை. ஸோ இப்போ ஜெருஷ் வந்து பானையில், புது பானையில் வந்து பால், ஒரு கப்பு பால் ஊற்றினாப்புல. ஸோ அந்த ஒரு கப்பு பால் கூடால நம்ம அடுத்த இடத்துல என்ன மிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னாச்சுன்னா அரிசியும் பாசிப்பருப்பு ஊற வச்ச தண்ணி வந்து அது ஒரு கப்பு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணோம். ஸோ அது இல்லாமல் கொஞ்சம் தண்ணி நார்மல் வாட்டர் வந்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி அதை வந்து ஃபஸ்ட்டு பொங்குறதுக்காக நம்ம வச்சுருக்கோம்.
தண்ணி விடணும்னா பத்தாதா?
ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்து வீட்டில் இருந்து நம்ம ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க, அவங்க ஃபேமிலியாக வந்திருந்தாங்க.
ஜெரிஷ் அங்க நில்லு, அங்க நில்லு, அங்க நில்லு.
அவங்க பொங்கல் எங்களுக்கு முன்னாடி வச்சு முடிச்சுட்டாங்க, அதை கொண்டுட்டு வந்திருந்தாங்க. அப்படியே எங்களோட பொங்கலில் நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிடு.
தண்ணி பிள்ளையில தானே
ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ஹிந்துஸ்னால வந்து ஏர்லி மார்னிங்கே வச்சுட்டாங்க.
ஆமா, கையில்.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விடிஞ்ச பறவை தான் நாங்கள் பொங்கல் வச்சோம். ஸோ அதனால் அவங்க வந்திருந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க அந்த சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க, அதை வச்சு தான் நம்ம வந்து அதுக்கப்புறம் வந்து சில விஷயம்.
வந்து ஆட்டோமேட்டிக் அதுவே
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த சந்தனத்தெல்லாம் அதில் பார்க்கலாம். ஸோ அவங்களும் கொஞ்சம் ஹாப்பியாக நல்லா ஃபீல் பண்ணாங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நாங்கள் பொங்கல் வைக்க நேரம் சில விஷயங்கள்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்க பார்த்து ரொம்ப ஹாப்பியாக இது பண்ணாங்க. அதே போல் அது எப்போ பொங்கும் இப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க வந்து கைட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்பவே ஒரு என்னென்னா ஒரு மறக்க முடியாத ஒரு நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா பொங்கல் வந்து நார்மல் அஸ்யூஷுவலாக வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா ஸ்வீட் பொங்கல் வீட்டில் வந்து வச்சுட்டு கரும்பு வாங்கி சாப்பிட்டுட்டு போயிடுவோம். ஆனால் அந்த வருஷம் வந்து அந்த பொங்கலை வந்து வைக்கிறது வந்து ஒரு தனி இதாக இருந்துச்சு. அதோட ஹாப்பினஸ் வந்து ஜெருஷோட இதுலேருந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடிஞ்சது. ஏன்னா அவன் வந்து எப்போ பொங்கும் எப்போ பொங்கும் பொங்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தான்.
கேஸு ஆமாம், கொஞ்சம் ஸ்பீடாக இருந்தாச்சுன்னா என்ன இதாக இருக்கும்.
பொங்கல் வரலாம் பாக்குறீங்க
ஸோ அதெல்லாம் வந்து இது பண்ணாரு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ரொம்ப ஹாப்பியாகவே இருந்துச்சு. அந்த பொங்கல் இது பண்ணார் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நம்ம வந்து எல்லோரும் வந்து மேலே வர இது வைப்பாங்க போல இருக்கு. நம்ம வந்து அந்தளவுக்கு நம்ம அந்த தண்ணியோ ஏதோ வைக்கல. ஸோ அதனால் வந்து பொங்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்தது. ஸோ பொறுமையாக தான் பொங்க ஆரம்பிச்சது. ரொம்ப நேரம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இதாகி மேலே வந்துக்கிட்டே இருந்துச்சு.
அப்புறம்
ஸோ நாங்களும் வெயிட் பண்ணோம், பொங்கிடும் பொங்கிடும் ஆண்டவா பொங்கிடணும் பொங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளாலே ஒரு இது இருந்துகிட்டே இருந்துச்சு.
பொங்க பொங்க பொங்க
ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துகிட்டே இருந்துச்சு.
ஆ பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ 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 பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஸோ ஃபைனலாக வந்து பொங்கல் வந்து பொங்கிடுச்சுங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்டு, பொங்கல் பொங்கிடுச்சு.
அதுக்கு மேல வரமாட்டேங்குது. ஐயோ
இல்ல இல்ல, காத்தடிக்குதுல, அடுப்பு
இந்த
காத்தடிக்குது கீழே.
ஐயோ, இவ்வளோ வந்துட்டு வரமாட்டேங்குது.
வர வர என்ன வருது இல்ல?
வருது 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 வருது.
ஆ பொங்கலோ பொங்கல். ஐயோ, பபுள்ஸ் வந்து வந்து உடையுது.
வரைக்கும் வந்துருச்சுல்ல.
மேல வரலையே.
அதுதான் உங்க தண்ணி ஃபுல்லா வைக்க சொல்லிருக்காங்க.
இன்னும் கொஞ்சம் வருமா அது? கோல்டி
எனக்கு காமெடியா இருக்குது.
பொங்கலோ பொங்கல் சொல்லு.
இன்னும் வரமாட்டேங்குது. ஐயோ, அது வரட்டு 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 வர வரட்டு வரட்டு வர வர
வரட்டும் வரட்டும்.
புடிச்சு நம்மளே தள்ளி விட்டுறலாம்னு நினைக்கிறேன் பேசாம.
இரு, வர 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 வந்துடும்.
இல்ல இல்ல, வந்துரும் வந்துரும். அது காத்து அடிச்சாதான் போகும்.
பபுள்ஸ் வரனால அப்படி இருக்கும்.
அதுக்குதான் உங்க நெக் வரைக்கும் தண்ணி வைக்கணும்னு
இந்த வெளிய வெளிய
அப்படின்னா அந்த
சொல்லிருக்காங்க வரும்.
விழுக போகுது.
ஃபாஸ்டா
வெளியில போக போகுது.
அங்கிருந்து ஊதி விட்டுறேன்.
இரு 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 இரு. வந்துச்சு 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 வந்துச்சு.
இல்ல இல்ல வந்துருச்சு. இந்த பக்கம் விழுக போகுது. அந்த
அந்த வந்து
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
சூப்பர் சூப்பர். அரிசி போட்டுருங்க, இல்லைன்னா ரொம்ப சிந்திடும்.
ம் ம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு காமெடி என்ன அப்படின்னாச்சுன்னா, நம்ம முதல்ல பொங்கி வந்துடுது, பொங்கிரும், பொங்கல் பொங்கிடுச்சு அப்படின்னு நான் சொன்னேன்ல.
பாத்தியா சிரிப்ப பாரு ரிசல்ட். இப்ப ஹாப்பியா உனக்கு?
ஆனால் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த மேலே வந்து அப்படியே நின்றுடுச்சுங்க. ரொம்ப நேரமாக அதிலே நின்றுச்சு.
அது கரையட்டும்.
காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஸ்டவ்வோட அந்த ஃப்ளேம் வந்து ஒரு அளவுக்கு தான் எரியுது.
நாட்டு சக்கரை போட்டாதான் இதாக வரும்.
காற்று அடித்த உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, அது வந்து அந்த பொங்குறது வந்து அப்படியே மேலே அந்த நுரை வந்து தன்னாலே பபிள்ஸ் உடைய ஆரம்பிச்சிருது.
பால் வரல ரொம்ப கருப்பா இல்லை. அது பிள்ளை மேலே சுட்டுறாம பால்.
பொங்கி வெளியில் வர்றதுக்கு ரொம்ப இதுவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாரும் சுற்றி ரவுண்டு கட்டி நின்றுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பொங்கி ஒரு வழியாக வெளியில் வந்துச்சு.
கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டுக்கோமா. போதும் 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 போதும். இரு.
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆக்சுவலாக வந்து அந்த பொங்குறது வந்து எந்த டைரக்ஷனில் பொங்குது அதெல்லாம் வந்து சொன்னாங்க.
அம்மா
நம்மளுக்கு நார்த்து டைரக்ஷனில் வந்து நம்மளுக்கு பொங்கியிருக்கு.
கார் ஸ்டார்ட் ஆகலையா?
நார்மலாக வந்து கிழக்கு அந்த மாதிரியெல்லாம் பொங்கும் அப்படின்னு சொன்னாங்க. எது அது தெரியல. பட் ஃபைனலி நம்ம வீட்டு பொங்கல் வந்து பொங்கி வந்துடுச்சுங்க. கொஞ்சம் டென்ஷனாகவே இருந்துச்சு. ஐயோ இவ்வளோ வந்துட்டு இதுக்கு மேலே வராது போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இதாக இருந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் பொங்கல் வைக்கிற நேரம் வந்து அந்த ஒரு இது இருந்துட்டு இருந்துச்சு. பட் ஓகே, ஃபைனலி பொங்கல் பொங்கிடுச்சு.
நிறைய போடு கீ.
ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒய்ஃப் வந்து அந்த அரிசியும் பாசிப்பருப்பும் ஊற வச்சுருந்ததை வந்து எடுத்து போட்டிருந்தாங்க.
அரை கப்பு கீ போட்டுன்னு நினைக்கிறேன்.
ஸோ அது ப்ரொசீஜர் என்ன மாதிரி பண்ணியிருந்தோம் அப்படின்னா, நார்மலாக நம்ம வீட்டில் வந்து பொங்கல் வைக்கிறது போல தான் பண்ணியிருந்தோம். இதில் வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து
ஏன்னா அதில் வேற இருக்கும்ல, வேணா ரெண்டாவது போட்டுக்கலாம்.
சில விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கணும். ஒரு 15 மினிட்ஸ் வந்து பொங்கல் வந்து பொங்கலுக்கு தேவையான அரிசி, ஒரு கப்பு அரிசிக்கு அரை கப்பு பாசிப்பருப்பு அந்த மாதிரி ரேஷியோவில் நீங்கள் எடுத்துங்க.
கேஷு எல்லாம் எடுத்துக்கோ. அம்மா கத்தி கீழே ஸ்பூனோட
அதை எடுத்து ஒரு 15 to 20 minutes ஊற வச்சுட்டு, அதுக்கப்புறம் அந்த ஊறின தண்ணியும் ஒரு கப்பு பால், பசும்பால், காய்க்காத பால் வந்து ஃபஸ்ட்டு வச்சு நம்ம வந்து தண்ணியை மிக்ஸ் பண்ணி அதை பொங்க வைக்கணும். அதுக்கப்புறம் அதில் இந்த அரிசியை போட்டு விரும்பி நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி வேணும்னா நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி அதை ஃபுல்லாக குழையிற அளவுக்கு வேக விட்டுட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நம்ம வந்து அதில் வந்து நல்லா குழஞ்ச பிறகு வெல்லம் வந்து ஒரு கப் அரிசிக்கு 2 கப்பு வெல்லம் வந்து நம்ம உள்ள பாகு வெல்லம் பொடிச்சு வச்சுருந்தீங்கன்னா அதை போடணும்.
திப்பு பொங்கல் இதுதானே ஜெரு?
ஸோ அதை போட்டு நல்லா வெந்து இதாயிடுச்சு அப்படின்னாச்சுன்னா, அதுக்கப்புறம் வந்து ஒய்ஃப் வந்து தனியாக வந்து நம்ம இது பேர் என்ன, முந்திரி பருப்பு, அதே போல் திராட்சை இதெல்லாம் வந்து தனியாக இது பண்ணியிருந்தாங்க.
தித்திப்பு பொங்கல். ஆ
அதே போல் அந்த தேங்காய் வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் வந்து நெய்யில் வந்து ஃப்ரை பண்ணி லைட்டாக வச்சுருந்தோம் அப்படின்னாச்சுன்னா, அதை வந்து பொங்கலில் போட்டு நம்ம வந்து ஃபைனலாக வந்து இது பண்ணிடலாம். ஸோ அதுதான் வந்து பொங்கலோட ப்ரிப்ரேஷன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து நம்ம ஓரளவுக்கு ரெடி பண்ணி பொங்கல் பொங்கிடுச்சு. ஸோ இப்போ பார்க்குறது கார்டன். நம்ம கார்டன் வந்து இப்போ மறுபடியும் கொஞ்சமாக செட் பண்ணியிருக்கோம். அந்த உடஞ்சி விழுந்த பிறகு இப்போ தான் கார்டனை கொஞ்சமாக செட் பண்ணியிருக்கோம். அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ அடுத்த இதில் வந்து அந்த வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நானும் வீடியோ எடுக்கணும்னு எடுக்கணும்னு நினைக்கிறேன், முடியல. ஸோ ஃபைனலாக பொங்கலில் வந்து அந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன்.
ஸோ ஹோப் வந்து உங்களுக்கு நம்மளோட pongal celebration பிடிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.